அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, தவறு செய்யாதிருந்து விடு, தவறு இருந்தால் திருந்தி விடு. தவறு செய்ய சந்தர்ப்பங்கள் தவறாமல் கிடைத்தாலும், தவறு செய்ய சந்தர்ப்பங்கள் தவறாமல் கிடைத்தாலும், தவறியும் தவறு செய்யா மனநிலையில் நீ இருந்தால், தவறியும் தவறு செய்யா மனநிலையில் நீ இருந்தால் உன்னிலையும் உயர்ந்துவிடும், உயர்பண்பு மிகுந்திருக்கும். தவறு செய்ய சந்தர்ப்பங்கள் தவறாமல் கிடைத்தாலும் தவறியும் தவறு செய்யா மனநிலையில் நீ இருந்தால் உன்னிலையும் உயர்ந்துவிடும், உயர்பண்பு மிகுந்திருக்கும். தரணியும் போற்றும், தாராளமாய் உனை வாழ்த்தும். எத்தனை சந்தர்ப்பங்கள் எப்படித்தான் அமைந்தாலும், எத்தனை சந்தர்ப்பங்கள் எப்படித்தான் அமைந்தாலும் உத்தமனாய் நீ நடந்து சத்தியத்தை கடைபிடித்து, உத்தமனாய் நீ நடந்து சத்தியத்தை கடைபிடித்து நித்தமுமே நீ வாழ்ந்தால் முத்திரையும் பதித்திடலாம். எத்தனை சந்தர்ப்பங்கள் எப்படித்தான் அமைந்தாலும் உத்தமனாய் நீ நடந்து சத்தியத்தை கடைபிடித்து நித்தமுமே நீ வாழ்ந்தால் முத்திரையும் பதித்திடலாம். இத்தரையில் எப்போதும் வித்தகராய் வாழ்ந்திடலாம். உன் மனதை அறிந்திடவே உத்தமனாம் உமையவனும், உன் மனதை அறிந்திடவே உத்தமனாம் உமையவனும் நன்மையையும் தீமையையும் நின் எதிரில் படைத்து வைப்பான். உன் மனதை அறிந்திடவே உத்தமனாம் உமையவனும் நன்மையையும் தீமையையும் நின் எதிரில் படைத்து வைப்பான். சந்தர்ப்பம் கொடுத்து சங்கடத்தில் ஆழ்த்திடுவான், சந்தர்ப்பம் கொடுத்து சங்கடத்தில் ஆழ்த்திடுவான். புன்னகை புரிந்தபடி பொறுத்திருந்து பார்த்திடுவான். தவறு செய்யும் சந்தர்ப்பம் பல நேரம் கிடைத்திடலாம், தவறு செய்யும் சந்தர்ப்பம் பல நேரம் கிடைத்திடலாம். செய்த தவறை திருத்துதற்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம், செய்த தவறை திருத்துதற்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் ஒரு முறைதான் தருவானென உன் மனதில் எண்ணிவிடு. தவறு செய்யும் சந்தர்ப்பம் பல நேரம் கிடைத்திடலாம். செய்த தவறை திருத்துதற்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் ஒரு முறைதான் தருவானென உன் மனதில் எண்ணிவிடு. தவறேதும் செய்திருந்தால் தவறாமல் திருந்திவிடு, தவறேதும் செய்திருந்தால் தவறாமல் திருந்திவிடு. இனி தவறு செய்யாமல் இன்பமாக நீ வாழ். தவறேதும் செய்திருந்தால் தவறாமல் திருந்திவிடு. இனி தவறு செய்யாமல் இன்பமாக நீ வாழ். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.